Sigaram Thodu channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய அவசர உலகில் மன அழுத்தம் என்பது நம்மில் பலருக்கும் ஒரு அன்றாட பிரச்சனையாகிவிட்டது. வேலை, குடும்பம், எதிர்கால கவலைகள் என பல சுமைகளை தினமும் சுமந்து கொண்டிருக்கிறோம். இந்த சுமைகளில் இருந்து ஒரு சிறிய விடுதலை கிடைத்தால் எப்படி இருக்கும்? மனதிற்கு அமைதியும் புத்துணர்வையும் தரக்கூடிய ஒரு தீர்வு கிடைத்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். இன்று நாம் கேட்க போகும் கதை மன அழுத்தத்தை போக்கி நிம்மதியை நோக்கி நம்மை இட்டுச் செல்லும் ஒரு எளிய ஆனால் சக்தி வாய்ந்த பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. ஒரு முதிய ஞானியும் தண்ணீர் டம்ளரும் நமக்கு சொல்லும் இந்த கதை நம் மனதின் பாரத்தை குறைக்கும் ஒரு மந்திர சாவியாக இருக்கும். உங்கள் மனதிற்கு இந்த கதை ஒரு புத்துணர்வும் அமைதியும் தரும் என நம்புகிறேன். வாருங்கள், கதைக்குள் செல்வோம். கதை சொல்லும் நான் பானுப்பிரியா. அருண் என்ற ஒரு இளைஞன் மென்பொருள் நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்தான். அவனுக்கு எப்போதும் வேலை பளு, குடும்ப பொறுப்புகள், எதிர்காலத்தை பற்றின கவலை என மனம் எப்போதும் படபடப்பாகவே இருக்கும். இரவு நேரங்களில் தூக்கம் வராது. தலைவலி ஒரு நிழலை போல அவனை தொடர்ந்தது. நிம்மதி என்பது எங்கே கிடைக்கும் என்று தேடி அலைந்த அருண் ஒரு மலைப்பகுதியில் வசிக்கும் ஒரு முதிய ஞானியை பற்றி கேள்விப்பட்டு அவரை சந்திக்க சென்றான். அருண் அந்த ஞானியைக் கண்டு தன் மன அழுத்தத்தை பற்றி விவரித்தான். அருண் கூறுவதை அமைதியாக கேட்டார் அந்த ஞானி. பிறகு ஒரு கண்ணாடி டம்ளர் நிறைந்த தண்ணீரை எடுத்து வந்து அருணிடம் கொடுத்து, அதை அப்படியே பிடித்து கொண்டிரு என்றார். ஐந்து நிமிடங்கள் ஆனது. இப்போது எப்படி இருக்கிறது என ஞானி கேட்டார். ஒன்றுமில்லை ஐயா, சாதாரணமாகத்தான் இருக்கிறது என்றான் அருண். பத்து நிமிடங்கள் ஆனது. இப்போது எப்படி இருக்கிறது? கை கொஞ்சம் வலிக்கிறது என்றான் அருண். இருபது நிமிடங்கள் ஆனது. அருணின் கை நடுங்க ஆரம்பித்தது. ஐயா, கை கடுமையாக வலிக்கிறது, என்னால் இதற்கு மேல் பிடித்து கொண்டிருக்க முடியாது என்று தவித்தான். ஞானி புன்னகைத்தபடி சொன்னார், நீ கையில் பிடித்திருக்கும் டம்ளரை கீழே இறக்கி வை என்றார். அருண் நிம்மதியாக டம்ளரை மேஜையில் வைத்தான். ஞானி தொடர்ந்தார், தண்ணீரின் எடை மாறவில்லை, ஆனால் நீ எவ்வளவு நேரம் அதை சுமக்கிறாயோ அவ்வளவு அதிகமாக அது உனக்கு வலியை தரும். உன் மன அழுத்தம் இதை போன்றதுதான். ஒரு பிரச்சனையை பற்றி ஒரு நிமிடம் யோசித்தால் அது கவலையாக இருக்கும். ஒரு மணி நேரம் யோசித்தால் அது வலியை தரும். நாள் முழுவதும் அதையே சுமந்து கொண்டிருந்தால் அது உன்னை செயலிழக்க செய்துவிடும் என்றார். நண்பர்களே, இந்த கதை வெறும் ஒரு ஞானிக்கும் இளைஞனுக்கும் இடையிலான உரையாடல் மட்டுமல்ல. இது நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையின் பிரதிபலிப்பு. நாம் சுமந்து கொண்டிருக்கும் கவலைகள், பயங்கள், மனக்கசப்புகள் அனைத்தும் அந்த தண்ணீர் டம்ளரை போன்றதுதான். அதை சுமப்பதில் தவறில்லை, ஆனால் அதை இறக்கி வைக்க தெரியாத போதுதான் நம் வாழ்க்கை நரகமாகிறது. கவலைப்படுவதால் எந்த பிரச்சனையும் தீரப்போவதில்லை. மாறாக அது நம்மிடம் இருக்கும் இன்றைய மகிழ்ச்சியையும் ஆரோக்கியத்தையும் மட்டுமே திருடிச் செல்லும். இன்று இரவு நீங்கள் உறங்கச் செல்வதற்கு முன் உங்கள் மனதிற்குள் இருக்கும் அந்த பாரமான டம்ளரை ஒரு நிமிடம் கீழே வையுங்கள்.
என்னால் முடிந்த அனைத்தையும் இன்று நான் செய்துவிட்டேன், நாளை நடப்பதை நாளை பார்த்து கொள்ளலாம் என்று உங்களுக்குள்ளே சொல்லிக்கொண்டு ஆழ்ந்த உறக்கத்திற்கு செல்லுங்கள். நினைவில் கொள்ளுங்கள், உங்களை நீங்கள் நேசிப்பதுதான் நீங்கள் இந்த உலகத்திற்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவி. இந்த கதை உங்கள் மனதில் ஒரு சிறு மாற்றத்தையாவது ஏற்படுத்தி இருந்தால் அதை உங்கள் நண்பர்களுடன் அன்புக்குரியவர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சுமந்து கொண்டிருக்கும் ஒரு சுமையை இன்று முதல் குறைக்க முயற்சி செய்யுங்கள். நிம்மதியான வாழ்வை நோக்கி உங்கள் பயணம் தொடரட்டும். மீண்டும் இது போன்ற நல்ல ஒரு கதையோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.